உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். தெள்ளாறுலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் மயில கோவிலுக்கு தாங்க நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். சுமார் 1000 வருஷம் பழமையான கோவிலுங்க. பாலச்சித்தர் வந்து முருகர்கிட்ட கல்யாண கோலத்தில் நான் உங்களை பார்க்கணும், பூலோகத்தில் வந்து சங்கு மூலியமாக 10 வயதில் பிறக்கிறார். பிறந்த பிறகு வள்ளி தெய்வானையை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக வளர்ந்து வருகிறார். அவங்க வளர்ந்த பிறகு முருகர் போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக மாறு வேடத்தில் அவங்க அப்பாவை கேட்கும்போது நான் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது வந்தவர் முருகர் தான் சொல்லி தெரிஞ்சுக்கின்னு பிறகு வள்ளி தெய்வானையை திருமணம் முடிஞ்சு பாலச்சித்தர் வந்து கல்யாண கோலத்தில் முருகரை வள்ளி தெய்வானையும் பார்க்குறாரு. அந்த இடம்தான் மயிலம். விநாயகர், பாலச்சித்தர் ஜீவசமாதி அங்கேயே இருக்குங்க. வள்ளி தெய்வானோட திருமண கோலத்தில் அங்கே தான் காட்சி தராரு. அற்புதமான கோவில் தரிசனத்தை நாங்கள் பார்த்தோம். நீங்கள் அந்த பக்கம் போகிற வாய்ப்பு இருந்தால் நீங்களும் போய் உங்கள் குடும்பத்தோடு பார்த்துட்டு வாங்க. கோவிலுக்கு போகும்போது 50 படிக்கட்டு தாங்க நடந்து போகலாம். 4 வீலர் 2 வீலரும் போகலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.